அருளாழ்க பல்லாற்றான் தெரியும் தேமுனை ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் என திரளோடு இளவான் கரணி இளையும் இரவின் கண் ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. இன்றைக்கு நம்முடைய உள்ளமெல்லாம் மகிழ்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய எட்டுக்கோட்டை சுவாமிகளுடைய திருவழிபாட்டினை இங்கே இந்த வாயிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இது 103வது ஆண்டு விழா. ஆரம்ப காலத்திலே இதற்கு துணையாக இருந்த பெரியார்கள் இன்று நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறார்கள், நம்முடைய உணர்விலே இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்வதென்றால் சின்னக்காளிபாளையம் சிவமையா, அதே போல சின்னாண்டிபாளையம் கவிஞர் மாரப்பன் ஐயா, இடுவார் சிவனடியாராக, சிந்தனையாளராக, தேவார திருமுறைகளை ஓதுவாராக, ஜோதிட கலைஞராக இருக்கக்கூடிய சண்முக அடிகளார் ஐயா, இவர்களுடைய பணியோடு நம்முடைய சன்மார்க்க நெறி செல்வராகிய சிவா பழனியப்பன் அவர்களும் நான்கு பெரியவர்களும் இந்த குருவழிபாட்டை மிகவும் முழு மனதோடு எல்லோரையும் வரவேற்று சிறப்பாக நம்முடைய உள்ளத்திலே அன்பையும் அருளையும் விதைக்க வேண்டும் என்ற தீவிர நோக்கத்தோடு இந்த பணியினை செய்து வந்த பெரியோர்களை நாம் இன்று அவர்களுக்கு தலைவணங்கி அவர்கள் நம்மோடு அவர்களுடைய அருளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் அவர்களை வாழ்த்துகிறோம். ஆக இந்த குரு வழிபாடானது எவ்வளவு பெரிய நன்மையை இந்த ஊருக்கும் அதே போல இதை சார்ந்த மக்களுக்கும் செய்து வருகிறது என்று சொன்னால் அது வியப்பானதாகத்தான் இருக்கும்.
ஏனென்று சொன்னால், உண்மையாகவே இந்த வழிபாட்டை செய்கின்ற அனைவருக்கும், இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்ட மக்களுக்கும் பெரும் புண்ணியமும் நலமும் வந்து சேரும். இங்கே வந்து இங்கே நம்முடைய பஜனை பாடல்களை பாடிய அன்பர்கள் அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியோடும் திறந்த உள்ளத்தோடும் அந்த பஜனை வழிபாட்டை செய்கின்றார்கள். எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இறைவனுடைய பாடல்களை பாடுவதற்கும் அதிலே மகிழ்வதற்கும் அவர்கள் அணியமாக இருக்கிறார்கள். நீண்ட காலமாக பஜனையும் நம்முடைய சொற்பொழிவுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்ட உங்களை அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இந்த தாய் அம்மா அன்பால கனிந்தவர்கள். அன்புல ஒரு கனிவு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அன்பு கனிந்தால் அருளாக மாறும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற எண்ணமாக மாறும். அந்த எண்ணம் நம்முடைய நெஞ்சிலே விதைபடுமானால் அது தருகின்ற கனிகள் எல்லா உயிர்களும் இன்புறத்தக்க பயன்களை தரும். ஆகவே அன்பு ஒன்றுதான் ஊன்றுகோலாக வாழ்ந்தவர்கள் அவர்கள். அவர்கள் எட்டிக்கோட்டை சுவாமிகளிடத்திலே இளமையிலேயே துறவு கொண்டவர்கள். துறவு கொண்டு தன் வாழ்க்கையை சிவனடியாராக கழித்தவர்கள். பல அடியார்கள் இல்லங்களிலே தங்கி அவர்களுக்கு அந்த அன்பை விதைத்து சென்றவர்கள். மக்களோடு மக்களாக பயின்றவர்கள். அதனால்தான் எட்டிக்கோட்டை சுவாமிகளுடைய புகழையும் சொல்ல முடிகிறது. நமக்கும் இந்த ஒரு வாய்ப்பை தர முடிகிறது. அவர் ஒரு சித்தராக இருந்தார் என்பதை அம்மா அவர்களால் தான் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு சித்தராக இருந்த பெருமையை அம்மா அவர்கள் சொல்லாவிட்டால் நம்மளுக்கு தெரியாது. ஆக அந்த வல்லமையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தாயினுடைய புகழ் என்றைக்கும் நமக்கு துணையாக இருக்கும். அந்த அருள் உள்ளத்தினுடைய ஆற்றலால் தான் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். சான்றோர் பெருமக்களே, நம்முடைய சமயம் சைவ சமயம். நாம யாருன்னு கேட்டால் சைவர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே நாம் பெருமை அடைகிறோம். சைவம் சிவத்தோடு சம்பந்தம் என்றால் சைவம் வளர்த்த சம்பந்தமூர்த்தி ஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசரும் மாணிக்க வாசகரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இதை நால்வர் பெருமக்கள் என்று சொல்கிறோம். அவங்க தேவாரத்தை படிப்பவர்களுக்கு ஞானம் நிச்சயமாக வந்தவர்கள் பக்குவமடைவார்கள், சிவனடியாக மாறுவார்கள். ஆக சிவனடியை சிந்திப்பவர்கள் சிவமையாக மாறுவார்கள். நால்வர் பெருமக்களை போற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சைவ சமயத்திலே எவ்வளவு தூரம் இந்த சைவம் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. உலகத்திலேயே இவ்வளவு அருமையான பாடல்களை பாடியிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு பெருமை வரும். ஆனா இப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இந்த பெருமையை எல்லாரும் உணர முடியலையே இந்த காலத்துல அப்படிங்கிறத நமக்கு ஒரு கவலையா இருக்குது. என்ன நம்முடைய கல்வி சாதாரண கல்வியா கற்றிருக்கிறோம்.